ஃபார்மக்கலைச்சன் சென்னையில் தி பெஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்களோட ரே டு சேட் மார்க்கெட் சேனல்லேருந்து ஒரு பஸ் போகிற ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க இது ஒரு வெஸ்ட் ஃபேசிங் லேண்ட் தான் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து டூ பெட்ரூம் பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க அதில் ஒரு அழகாக ஸ்பாட்லைட் கொடுத்துருக்காங்க இது வந்து ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க வெஸ்ட் ஃபேசிங்கில் ஒரு சின்ன பைக் பார்க்கிங் வச்ச மாதிரி இருக்குதுங்க கார் வேணுன்னா நீங்கள் வெளில கூட நிறுத்திக்கலாம் ஏன்னா ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடுன்றதுனால உங்களுக்கு வெளில கூட கார் நிறுத்திக்கலாங்க வெஸ்ட்டு பார்த்த மாதிரி அழகான ஒரு டிசைனில் சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ப்ராடில் உங்களுக்கு வந்து இந்த கேட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ளே வந்திங்கன்னா ஒரு சின்ன பைக் பார்க்கிங் மாதிரி இந்த ஏரியா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு வந்து வெஸ்ட் பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோரு அதுக்கு ஒரு சேஃப்டி க்ரில் பண்ணி கொடுத்துருக்காங்க த்ரீ ஃபைவ் ஜிபி உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருவாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு வந்து சேஃப்டி டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க இங்கே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து கொடுத்துருக்காங்க ஒரு பிவிசி டோர் போட்டு இங்கே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க வெளியில் வந்து காமன் ரெஸ்ட் ரூம் வேணுன்றதுக்காக ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து பீக்கில் வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க அதில் ஒரு சேஃப்டி க்ரில்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க அதுவும் பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குதுங்க மெயின் டோர் தொடந்திங்கன்னா உள்ள வந்தீங்கன்னா ஹால் இருந்தாங்க ஹால் நல்லா ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த ஹால் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒம்பது அடி வருங்க ஒம்பதுக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த ஹால் இருக்குங்க இருந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக வந்து பட்டி பார்த்து ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு கொடுத்துருக்காங்க இங்கே நீங்கள் சோஃபா போட்டிங்கன்னாலும் இந்த இடத்துல டிவி வச்சுக்கலாம் அதுக்கு வந்து ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க இது ஒரு பெட்ரூமுங்க இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு பெஸ்ட் ரூட் டோர் தான் உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு டபுள் கலர் ஷேட்ல இந்த பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமாக தான் இருக்கு டைல்ஸ்லாம் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க ஷெல்ஃபு லாஃப்ட்டு ஃபேன் ஃபிட்டிங் லைட் ஃபிட்டிங் எல்லாமே வந்து போட்டே கொடுத்துருக்காங்க ஸோ அது வரைக்கும் வந்து பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குதுங்க ஸோ இங்கே ஒரு வாஷ் மிஷினும் கொடுத்துருக்காங்க ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க ஸோ இங்கே வந்து ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸில் உங்களுக்கு வீடே கிடையாதுங்க ஸோ நம்மது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபார்ட்மெண்ட் விலைக்கே வந்து ஒரு தனி வீடு கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு அழகான ஒரு டோர் போட்டு கொடுத்துருக்காங்க ப்ளஸ் உட் டோரு நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இது ஒரு பெட்ரூம்காங்க இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பத்துக்கு பத்துன்ற சைஸில் இந்த பெட்ரூம் ஒன்றுருக்குங்க இதுவும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது மேலே வந்து செல்ஃபு லாஃப்ட் எல்லாம் விஷயம் கொடுத்துருக்காங்க இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க டாய்லெட்டுக்கு பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் கிளாஸ்அட் பண்ணி கொடுத்துருக்காங்க இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் தாங்க ஒரு ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் வேலை வந்து பெண்டிங் இருக்குங்க ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது கிச்சன் தான் பார்க்குறீங்க கிச்சன் வந்து ஒரு அக்னி மூலிய அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சனும் ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் இருக்குதுங்க கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுக்கு ஒரு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து எட்டரை வருங்க அந்த சைஸில் உங்களுக்கு வந்து இந்த கிச்சன் இருக்குது கிச்சனோட டைல்ஸும் நல்லா அழகாக விப்ட்டி கொடுத்துருக்காங்க நல்ல வெளிச்சத்துக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க எஸ்எஸில் வந்து அழகாக சிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாம் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க இதில் சின்ன செட்பேக் வந்து கொடுத்துருக்காங்க அதுக்கு ஒரு ஜன்னல் போட்டிருக்காங்க இந்த சைடில் வந்து போர் வந்து உங்களுக்கு இங்கே தான் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே மேலே வந்து ஓப்பன் டூ ஸ்கையை நல்ல ஒரு வெளிச்சத்துக்காக கொடுத்துருக்காங்க இப்போ ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் அவர்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்குற வீடியோஃபெல்லாம் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராக வேணும் இல்லைன்னு பார்த்துட்டு இருப்பாங்க அவங்க நம்ம சேனலில் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க அன்பும் எனக்கு கொஞ்சம் பெரிய விழா வேணும்னு கேட்டிங்கனாலும் இந்த ஏரியாவில் நமக்கு இல்லை இருக்குங்க பட்ஜெட்டு ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சில்லாம் வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி வந்து அவேலபிள் ஆ இருக்கா அதுக்கு ஏத்த மாதிரி பட்ஜெட் டிஃபர் ஆவாங்க வேணும்ன்ற போது ஸ்கிரீன்ல தென நம்ம கால் பண்ணுங்க थैंक இதே மாதிரி ஒரு ஆக்டிவ் வீடியோ அடுத்தது